ஒரே மேட்ச்ல இத்தனை சாதனையா, என்னங்க சொல்றீங்க? சச்சின் கோலி சாதனைக்கு ஆபத்தா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு விஷயம் தான். அது என்ன விஷயம் என்னன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன், நல்லா கேளுங்க. Yes, South Africa versus Afghanistan. Afghanistan கூட சவுத் ஆப்பிரிக்கா ஆடினாங்கன்னா அந்த டோர்னமெண்ட்டை சவுத் ஆப்பிரிக்கா தான் ஜெயிக்க போறாங்க, இதுல என்ன கேள்வி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாலும், ஆனால் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா 106 ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பண்ணி அபார வெற்றி பெற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. ஸோ 3 மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா 1-0 லீடிங் இருந்தாங்க. நேற்று மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமான பேட்டிங், வேற லெவல் பேட்டிங்னே சொல்லலாம். அதாவது வந்து குர்பாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சதம் அடிச்சாரு பாருங்க, அப்படி ஒரு நாக்கு. ஸோ அப்படி அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சதத்தின் மூலமாக 311 ரன் அடிச்சாங்க நம்ம Afghanistan. சவுத் ஆப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா 73 ரன் வரைக்கும் விக்கெட்டே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போட வந்தாருங்க பர்த்டே பாய் Rashidkhan. சறுக்கு புருக்கு சறுக்கு புக்குன்னு 19 ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக டீமை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக முடிச்சு விட்டிங்க போங்க அப்படின்ற மாதிரி 134 ரனுக்கு ஆல் அவுட் பண்ணி விட்டாங்க Afghanistan ஏ சொல்லலாம். இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்டை ஜெயிச்சிட்டாங்க Afghanistan. அதாவது first time in the cricket history of Afghanistan South ஆப்பிரிக்காவை ஒரு டோர்னமெண்ட் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா 2-0ன்னு சொல்லிட்டு வின் பண்ணுறாங்க. இன்னும் மூணாவது மேட்ச் வேற இருக்கு. இதுல எங்கப்பா சச்சின் விராட் கோலி சாதனைலாம் முறியடிக்கும்னு பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 22 வயதே ஆன குர்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட 7வது சதத்தை நேற்று மேட்ச் மூலமா பூர்த்தி செஞ்சிருக்காரு. இதன் மூலமா 23 வயசுக்குள்ள அதிக சதங்கள் அடித்தவர்கள் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா 2வது இடம் இருந்த விராட் கோலி சாதனையை சமன் செஞ்சிருக்காரு. 23 வயசுக்குள்ள அதிக சதங்கள் அடிச்சு 8 சதங்கள் அடிச்சது யார் இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல? நம்ம சச்சின் டெண்டுல்கர் சார் தான் இருக்கா. அப்படி அவர் சாதனையை இப்போ முறியடிக்கிறதுக்கு எனக்கு இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்கு. அதை அடிச்சுட்டேன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாதனையும் ஈக்குவல் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக சாதனைன்றதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க சாதனையை முறியடிக்கிறது. நான் வாழ்த்துக்கள் ஐயா, மேற்கொண்டு பல சாதனைகள் புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிக ஒரு நாள் சதங்கள் Afghanistan உக்கான அடித்த பிளேயர்னு சொல்ற பட்டியலில் வந்து முதல் இடத்துல இருக்காரு குர்பாஸ். 7 சதங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஒரு நாள் வெற்றியை வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா Afghanistan பெற்றிருக்காங்க. அது 177 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. 134 ஆல் அவுட் பண்ணிட்டாங்களா நம்ம சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ வந்து 177 ரன்கள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா Afghanistan ஓடிய மேட்ச்ல இதுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பர்த்டே பாய் Rashidkhan வந்து பார்த்தீங்கன்னா 19 ரன்களுக்கு 5 விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தி அவரோட பர்த்டேவை சிறப்பாக கொண்டார். பர்த்டேல சமஸ்மெல் போட்டவங்கன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தென்னாப்பிரிக்கா சேர்ந்த பிலாண்டர் தான் இருந்தார். அவர் 4 விக்கெட்ஸ் 12 ரனுக்கு எடுத்திருந்தார். அதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று முறியடிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு டோர்னமெண்ட்டை முதல் முறையாக வெற்றி பெறுறாங்க Afghanistan. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். அந்த மாதிரி ஒரு சின்ன டீம் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய டீமை வந்து ஜெயிக்கிறது. இன்னும் நிறைய நியூஸ் இந்த மாதிரி கேட்கறதுக்கு தினமும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல Afghanistan உக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.